பாத்தியாடா உன் பொண்டாட்டிய கொழுப்ப பாத்தியா? ஆ, எப்படி வந்து என்னை வம்பளுக்குறா பாரு. ஆ, என் மூஞ்சிக்கு முன்னாடி வந்து நின்று தோசை ஊற்றி தரவான்னு சொல்லி வம்பளுக்குறா. இவ்வளோ நேரம் நான் உன்கிட்ட என்ன பேசிட்டு இருந்தீங்கிறது இவளுக்கு தெரியாதா? அது எல்லாமே இவளுக்கு தெரியும். நம்ம பேசுறது எல்லாத்தையுமே ஒட்டு கட்டிருப்பா. இவளை பற்றி எனக்கு தெரியாதா? எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு எப்படி வந்து வம்பளுக்குறான்னு பாரு. எனக்கு ப்ரெஷர் ஏறி நான் போய் ஆஸ்பத்திரியில் உட்காரணும். அதாண்டி உனக்கு ஆசை?
ஏன் அத்தை எதுக்கு போய் கோவப்படுறீங்க? நான் தோசை தானே ஊத்தி தரேன்னு சொன்னி, விஷத்தையா ஊத்தி தரேன்னு சொன்னி, இதுக்கு போய் இவ்வளவு கோவப்படுறீங்க?
ஏண்டி என் விஷத்தையும் ஊற்றி கூட, விஷத்தையும் ஊற்றி கூட நான் சொல்றேன். அவனை பெத்த பாவத்துக்கு உன் கையால விஷத்தை குடிச்சு நான் சாகுறேன். ஊத்தி கூறி. பாத்தியாடா உன் பொண்டாட்டி எப்படி பேசுறான்னு அப்படியே பக்கா பக்கன்னு முடிச்சுக்கிட்டு இருக்க.
நீங்க என்னங்க என்னைய முறைச்சு பாக்குறீங்க? நான் விஷத்தையா ஊத்தி குடிப்பேன்னு சொன்னி, தோசை தானே ஊத்தி கொடுக்குறேன்னு சொன்னி, அதுக்கு தானே உங்க அம்மா கோவப்பட்டாங்க. அதுக்கு தான் நான் சும்மா விளையாட்டு கேட்டேன், விஷத்தை ஊத்தி கொடுக்குற மாதிரி கோவப்படுறீங்களே ஏன் அப்படின்னு கேட்டேன். உங்க அம்மாட்ட கேளுங்க, தோசை ஊத்தி தரேன்னு சொன்னதுக்கு ஏன் இவ்வளவு கோவப்படுறாங்க?
என்னடா இங்கிட்ட அங்கிட்டுமா திரும்பிக்கிட்டு இருக்க? என் வாயை திறந்து பேச முடியாதா? பேசு ஏதாச்சும். நல்லா சாப்பிட்டல, தோசை சாப்பிட்டல, பேசு வாயை திறந்து.
மக்களே, ஒவ்வொரு குடும்பத்திலையும் இந்த மாதிரிதான் நடக்குது. பொண்டாட்டி பக்கமும் பேச முடியாம, அம்மா பக்கமும் பேச முடியாம ஆம்பளைங்க படுற பாடு பெரும் பாடு. அதே நிலைமைதான் என் வீட்லயும். இப்ப இதுங்க கிட்ட இருந்து நான் எப்படி தப்பிக்கிறேன்னு தான் யோசிக்கிறேன். ஏதாச்சும் ஒரு வழி இருந்தா சொல்லுங்க மக்களே. ஐயோ ஐயோ, சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. இதோட இந்த பிரச்சனையை விடுங்க, சரியா? ஆமா, நான் என் பொண்டாட்டியை கண்டிக்கிறோமா கண்டிச்சுக்கிறேன். நீயும் வாயை மூடிட்டு கொஞ்சம் சும்மா இருமா. எதுக்கு எடுத்தாலும் அவளை குறை சொல்லிக்கிட்டே இருக்காத, சரியா?
ஆமா, எனக்கு வேற வேலை இல்லை பாரு. உன் பொண்டாட்டிய குறை சொல்லிக்கிட்டு தெரிய. போடா போடா.
எம்மா, நான் சொல்ற ஒரு நிமிஷம் கேளு. இனிமே நீ தோசை சுட்டு கொடுத்தாலும் சரி, எது சுட்டு கொடுத்தாலும் சரி, என்ன எங்க அம்மாவையும் சேர்ந்து சாப்பிட சொல்லு. என்னைய நீ எப்படி சாப்பிட சொல்றியோ அதே மாதிரி அத்தை நீங்களும் சேர்ந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பா, சரியா? ஆமா.
சரிங்க சரிங்க, இனிமே நான் அப்படியே சரி சரியா? இந்த சின்ன விஷயத்துக்கு இவ்வளவு பெரிய சண்டையா? உங்க அம்மா இதை மனசுல வச்சு என்னென்ன பேச போதோ, என்னை என்னென்ன பாடுபடுத்த போதோ, அதை நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்ன ஏதாச்சும் பேசிச்சுன்னா நான் பட்டுன்னு பேசிடுவேன், பாத்துக்கோங்க. எங்களுக்குள்ள சண்டை வந்தா நீங்க தான் கஷ்டப்படுவீங்க, அதையும் பாத்துக்கோங்க.
சண்டே ஒரு நாள் தான் லீவு கிடைக்குது நமக்கு. அந்த ஒரு நாள்ல கூட நிம்மதியா இருக்க முடியல. குடும்பத்துக்குள்ள நடக்கிற சண்டையால தலை வெடிக்கிற மாதிரி இருக்கு. நான் யாருக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுவேன்? என்னால முடியல மக்களே.
அக்கா என்னக்கா ரொம்ப கோவமா உட்காந்துருக்கீங்க? எப்பவுமே இங்க வந்து உட்கார மாட்டீங்க, இன்னைக்கு என்னன்னா இங்க வந்து உட்காந்துருக்கீங்க, அது ரொம்ப கோவமா இருக்கீங்க. ஏன் என்னாச்சு?
நாங்க அப்ப உங்க வீட்டு வழியா போகும்போது சவுண்ட் வேற கட்டுச்சு உங்க வீட்டுல இருந்து. நான் உங்களுக்கு உங்க மருமகளுக்கு சண்டையா என்ன? ஏக்கா என்ன காச்சு?
ஆமா சரோஜா, எனக்கு என் மருமகளுக்கு சண்டைதான். ஒரு தோசை ஊற்றி கொடுத்து சாப்பிடுங்க அத்தைன்னு சொல்ல மாட்றா. ஆ, கல்யாணம் பண்ண புதுசுல இப்படி இருக்காளே, போக போக என் பிள்ளை என்கிட்ட இருந்து பிரிச்சிருவாளோன்னு பயமா இருக்கு. என் பிள்ளை என்னன்னா இப்பயே அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அதே ரொம்ப தலைவலியா இருந்துச்சு. அதே என்கிட்ட வந்து மரத்தடியில வந்து உட்காந்துட்டேன். ஆமா, என்னதே பண்றது சரோஜா சொல்லு.
என்னக்கா பண்றது? இது என்ன உங்க வீட்டுல மட்டும்தான் நடக்குதா என்ன? எல்லார் வீட்லயும் இதாக்கா. இப்ப உள்ள பிள்ளைங்கெல்லாம் கல்யாணம் பண்ண அன்னைக்கே புருஷனை முந்தால முடிஞ்சிடறாளுங்க. அம்மா பேச்சு கேட்கவே கூடாதுன்னு சொல்லி ஒரே இதா பண்ணிடுறாளுங்க எல்லாத்தையும். என்னதே பண்றது? எல்லார் வீட்லயும் நடக்கிறதாக்கா உங்க வீட்லயும் நடக்குது. என்ன பண்றது? கல்யாணம் பண்ண புதுசுல ஆம்பளை பிள்ளைங்க இப்படித்தான் பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டே திரிவாங்க. போக போக தான் தெரியும் அம்மாவுடைய அருமை. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாதாக்கா இருக்கணும். அக்கா உங்க வீட்லயாச்சும் பரவாயில்ல, தோசை ஊத்தி கொடுக்கல நீங்க சண்டை போட்டிருக்கீங்க. என் வீட்டு பக்கத்துல ஒருத்தி இருக்கா, இப்பதான் கல்யாணம் ஆகி வந்தா, 2 மாசம் தான் ஆகுது. அவ அவ மாமியாருக்கு ஒரு டம்ளர் தண்ணி கூட மேந்து கொடுக்க மாட்டா. அதோட அவ அவளுடைய புருஷன் கேட்க மாட்டாக்கா. பொண்டாட்டி சரி சரின்னு சொல்லுவேன். அவன் ஒரு வலுவட்டை, பொண்டாட்டி தண்ணி மேந்து கொடுக்காத கூட கண்டிக்க மாட்டாக்கா. அந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காளுங்க. ஒரு தண்ணி மாய் மேந்து கொடுக்க மாட்டா மாமியாருக்கு. பாருங்க, நான் தான் போய் மேந்து கொடுத்தேன். இந்த அளவுக்கு அநியாயம் பண்ணிட்டு இருக்காளுக்கா. பிள்ளைய பெத்து வளர்த்து பெரிய பிள்ளைய ஆக்கி படிக்க வச்சு எல்லாம் பண்றதெல்லாம் வேஸ்ட்டுக்கா. ஆம்பளை பிள்ளைங்க நமக்கு கை கொடுக்கவே மாட்டாங்க. பாருங்க, போக போக என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஆமா, ஆனா எனக்கு வந்து உங்க மகன் மேல ஒரு நம்பிக்கை இருக்குக்கா. நான் எல்லா விஷயத்துலயும் அவர் வந்து பொண்டாட்டி சப்போர்ட் பண்ண மாட்டாரு. ஏன்னா அவருக்கு வந்து நீங்க தான் உயிர், அது எனக்கு தெரியும். அம்மாவுக்கும் சப்போர்ட் பண்ணுவாரு. ஆமா, ஆனா காலம் போற போக்குல ரொம்ப கஷ்டம்க்கா. நம்மளும் காலத்துக்கு ஏத்தாப்புல மாறிக்கணும். எல்லா விஷயத்துலயும் மருமகளை குறை சொல்லாம எந்த விஷயத்துல கண்டிக்கணுமோ அந்த விஷயத்துல கண்டிக்கணும். மற்ற விஷயங்களை கொஞ்சம் விட்டு பிடிக்கணும்க்கா. அப்பதான் நம்ம வந்து காலத்தை ஓட்ட முடியும். இல்லைன்னா தினமும் சண்டை சச்சரவு வந்துகிட்டே இருக்கும்.
என்ன முணங்கி நீ சொல்ற? இப்படி எல்லாமா இருப்பாங்க? அந்த பொண்ணை பெத்தவங்க மனுஷங்களா மிருகமா? பொண்ணுக்கு நல்ல புத்தியை சொல்லி கொடுக்க மாட்டாங்களா? போற இடத்துல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் எதுவுமே சொல்லி தர மாட்டாங்களா? என்ன இவ்வளவு அநியாயம் பண்றாளுக? விட்டா மாமியாரை கழுத்தை நெரிச்சு கொன்றுவாளுக போல இருக்கு.
ஆமாக்கா, முனங்கினி சொல்றது உண்மைதான். அப்படிதான் இருக்கு ஊர் உலகம் எல்லாம். என்ன பண்றது, காலத்துக்கு ஏத்தாப்புல நம்மளும் கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும்க்கா.
என்னடா இது, இவளுக சொல்றதெல்லாம் பார்த்தாக்க என் மருமக பரவாயில்ல போல இருக்கே. என் மருமக தங்க மருமகளாச்சே, இந்த அளவுக்கு அக்குற அநியாயம்லாம் அவ செய்ய மாட்டாளே. சரி பரவாயில்ல, நமக்கு வாச்ச மருமக பரவாயில்லன்னு சொல்லணும். இவளுக சொல்ற கதையெல்லாம் கேட்கும்போது நம்ம மருமக எவ்வளவோ உயர்வுதான். சரி, ஆனாலும் மருமகளை பாராட்டி நம்ம எதுவும் பேசக்கூடாது. அப்படி பேசினா அவளுக்கு குளிர் விட்டு போயிடும். நம்ம எப்பவும் இப்படியே தான் இருக்கணும். அப்போதான் நம்மளை பார்த்து பயப்படுவாளுக, செய்யறத கொஞ்சமாச்சும் செய்வாளுக. இல்லைன்னா தண்ணியோட மேந்து கொடுக்க மாட்டாளுக. சரி சரோஜா, சரி எங்கே போறீங்க ரெண்டு பேரும்? இப்ப வேக வேகமா போயிட்டு இருந்தீங்க, எங்கே போறீங்க?
எங்கக்கா போவோம்? சந்தைக்கு தான் போறோம், காய்கறி வாங்கலான்னு போறோம். என்னக்கா விலைவாசி எல்லாம் ஏறி போச்சுக்கா. ஆமா தக்காளி 2 கிலோ 50 ரூபாங்கிறாங்க. எல்லா விலைவாசி ஏறி போச்சுக்கா. ஆமாக்கா, 100 முளை பூ 50 ரூபாங்கிறாங்கக்கா. ஒரு கடையில 30 ரூபான்னு சொல்றாங்க, ஒரு கடையில 50 ரூபான்னு சொல்றாங்க. இதுலயும் திருட்டுத்தனம் தான் பண்றாங்கக்கா. நம்ம எவ்வளவு சம்பாதிச்சாலும் குடும்ப செலவுக்கே போயிரும்க்கா. 10 ரூபா காசு கூட நம்மளால சேர்த்து வைக்க முடியாது. ரொம்ப கஷ்டம்க்கா.
ஆமா ஆமா, அப்படித்தான் போயிட்டு இருக்கு விலைவாசி எல்லாம். ஒரு சிப்ப அரிசி 2000 ரூபாங்கிறாங்க. நம்ம சின்ன பிள்ளையா இருந்த காலத்துலலாம் வெறும் ஒரு 500 காசு இருந்தா போதும், ஒரு மாசம் நம்ம சாப்பிட்டு முடிச்சிருவோம். இப்போ அப்படியா, காய்கறி வாங்கவே இந்த 500 பத்த மாட்டேங்குது. என்ன பண்றது, எல்லாம் கடவுள் வைக்கிற வழி. சரி சரோஜா, சரி போங்க, போய் சந்தைக்கு போயிட்டு சாயந்தரம் போல வீட்டுக்கு வாங்க. சரியா? அப்பக்கப்ப வாங்க வீட்டுக்கு, வீட்டுக்கு வராமல் இருக்காதீங்க. உங்ககிட்ட எல்லாம் பேசினாதே மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். சரியா? சரி போயிட்டு வாங்க.
சரிக்கா, நீங்களும் வீட்டுக்கு போங்க, ரொம்ப நேரம் உட்காந்துருக்காதீங்க. ஆ, வீட்டுக்கு போங்கக்கா, நாங்க சாயந்தரம் போல வர்றோம், வந்து பாக்குறோம் உங்களை.
என்னடா இது, ஊர் உலகத்துல மாமியாருக்கு தண்ணியோட மேந்து கொடுக்க மாட்டாளுகளா? சரி, நம்ம மருமக எப்படிங்கிறத செக் பண்ணிடுவோம், கூப்பிட்டு பார்ப்போம் வர்றாளா இல்லையான்னு. மருமவளே மருமவளே, இங்க இருக்க, இங்க வா ஒரு நிமிஷம்.
சப்பா, இந்த மாமியா கிளவி தொல்லை பெரும் தொல்லையா இருக்கு. ஒரு இடத்துல உட்கார விடுறாளா? அது வேணும் இது வேணும்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா. இந்த வர்றேன் அத்தை.
மருமகளே மருமகளே.
ஆ வந்துட்டேன் அத்தை, சொல்லுங்க அத்தை.
எவ்வளவு நேரம் மருமகளே மருமகளேன்னு கூப்பிட்டுட்டு இருக்கேன், என்ன பண்ணிட்டு இருந்த நீ உள்ள?
ஆ, துணியெல்லாம் மடிச்சு வச்சுக்கிட்டு இருந்தேன் அத்தை, அதே வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சொல்லுங்க அத்தை, என்ன வேணும்?
போய் ஒரு செம்பு தண்ணி கொண்டு வா குடிக்க, ரொம்ப தாகமா இருக்கு.
ஆ சரி அத்தை, இந்தாங்க அத்தை, ஃபுல்லா தண்ணி இருக்கு அத்தை, குடிங்க அத்தை.
சரி சரி போ போ. பரவாயில்ல பரவாயில்ல, என் மருமக நல்ல மருமகளா தான் இருக்க. பரவாயில்ல மக்களே, இவளை வச்சு காலம் தள்ளிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே மக்களே, அடுத்த எபிசோடுல பார்ப்போம். பாய். நம்ம சேனலை பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க மக்களே.